கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. தேவஜனமே, அதாவது இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் அவன் எங்கெங்கு போனானோ, எந்தெந்த காரியத்திற்காக போனானோ எல்லாம் அவனுக்கு ஜெயமாயிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது அவன் எடுத்த எந்த முயற்சிகளும் தோல்வியில் முடியவில்லை, எல்லாம் வெற்றியை பார்த்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த வசனம் ஆரம்பிப்பதை பாருங்கள், ஆகையால் என்று ஆரம்பிக்கிறது. அப்படி என்றால் அவன் முன்னே ஏதோ செய்திருக்கிறான். அதனால் தான் ஆண்டவர் அவன் போகிற இடத்தில் எல்லாம் அவனோடு கூட இருந்து அவனுக்கு ஜெயத்தை தந்தார். அப்படி என்ன அவன் செய்தான் என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நாமும் அந்த எசேக்கியா ராஜாவை போல சில காரியங்களை செய்யும் போது நாமும் எந்த காரியத்திற்காக நாம் போகிறோமோ அது ஜெயமாய் முடியும். எந்த முயற்சிகளை எடுக்கிறோமோ அந்த முயற்சியில் நாம் வெற்றியை பார்க்க முடியும். அப்படி அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? முதலாவது, அவன் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. சாதாரண நம்பிக்கை அல்ல. அதற்கு முன்னும் அதற்கு பின்னும் எந்த ராஜாவும் ஆண்டவர் மேல் அப்படி நம்பிக்கை வைக்கவில்லையா? அந்த அளவிற்கு ஆண்டவரை அதிகமாய் நம்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு நாமும் அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஆண்டவர் மேல் வைக்க வேண்டும். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நான் அவரை நம்புவேன். நான் நம்பி இருக்கிறவர் எனக்காக காரியத்தை செய்வார், என் நம்பிக்கை வீணாய் போகாது என்று நாம் அவரை அவ்வளவாய் நம்பும் போது நாம் செய்கிற காரியம் ஜெயமாய் முடியும். இரண்டாவது, அவன் கர்த்தரை விட்டு பின் வாங்காமல் அவரை சார்ந்திருந்தானாம். ஆம் தேவ ஜனமே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய்விடவே கூடாது. அன்றைக்கு எசேக்கியா ராஜாவானதற்கு பின்பு எவ்வளவோ யுத்தங்களை ஒருவேளை சந்தித்திருக்க கூடும். ஆனால் அவன் ஆண்டவரை விட்டு பின்வாங்கவில்லை, ஆண்டவரையே சார்ந்திருந்தான். யுத்தத்திற்கு போகும்போது கூட ஆண்டவரை நீர்தான் எனக்கு ஜெயத்தை கொடுக்க வேண்டும் என்று சார்ந்திருப்பான் என்று நான் நம்புகிறேன். ஆம் தேவ ஜனமே, இரண்டாவது, நாமும் ஆண்டவரை விட்டு பின்வாங்காமல் பிரச்சனையின் போது, போராட்டத்தின் போது உடைக்கப்படுகிற நிலைமை வந்தாலும் கூட நான் அவரை விட்டு பின்வாங்க மாட்டேன், அவர்தான் எனக்கு எல்லாம் செய்ய வேண்டும் என்று அவரை சார்ந்திருப்பீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றியில் தான் முடியும். கடைசியாக அவன் செய்த காரியம், மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தானா. நாமும் கூட இந்த வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் கை கொண்டு நடக்க பழகி கொள்ள வேண்டும். ஆம் தேவ ஜனமே, அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி இருப்பவர்களுக்கு நிச்சயம் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் உண்டு.
அவர்கள் தோல்வியை காணவே மாட்டார்கள். இன்றைக்கு நீங்கள் இதற்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை விட்டு பின் வாங்காமல் அவரையே சார்ந்திருந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளும் போது நிச்சயம் நாம் தோல்வியை காண மாட்டோம். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் நம்மோடு இருப்பார். நாம் துவங்குகிற காரியம் நிச்சயம் ஜெயத்தில் முடிய வேண்டுமா? இந்த மூன்று காரியத்தை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் ஆரம்பிக்கிற காரியம் ஜெயத்தில் முடியும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.